தர்மன் கடோத்கஜனை துரியோதனிடம் சென்று அர்ஜுனனுடைய சபதத்தை சொல்லிட்டு வான்னு அனுப்புகிறார். அவன் தயங்குறான், ஆனால் போகிறான். போன உடனே என்ன நடந்தது? என்னடா இது, நம்மிடத்துல இப்போ போர்க்களத்தில் தூதா வர சொல்ல அந்த அரக்கி மகனை அப்படிங்கிறான். மொதல் வார்த்தையை அசிங்கமாக சொல்கிறான். அதாவது சாதியை இனத்தை சொல்லக்கூடாதுமோ, அரக்கி மகனை கூட்டுவா. உள்ளே வந்தான் கடோத்கஜன். எதற்காக வந்தாய்? அதுவும் மரியாதை குறைவாக அவன் பேசலை, அழகாக சொல்கிறான். சித்தப்பா, எங்களுடைய பெரியப்பா சொன்ன செய்தியை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என்ன செய்தி? நாளை மாலை சூரியன் மறைவதற்கு முன்பாக எங்கள் சகோதரன் அபிமன்யுவை கொன்ற சயத்ரதனை வீழ்த்துவதாக அர்ஜுனன் சபதம் செய்திருக்கிறான். வீழ்த்தாவிட்டால் தான் இறந்து போவதாக சத்தியம் செய்திருக்கிறான். இது எங்களுக்கு தெரியும். சொல்லிட்டு, நீ சொல்லித்தான் தெரிய வேண்டியதில்லை, போடா அரக்கி மகனே அப்படிங்கிறான். இப்போ தாங்க கடோத்கஜன் பேசுகிற பேச்சு அவ்வளோ அழகாக இருக்கும். வெள்ளிபாரதம் நீங்கள்லாம் படிக்கணும். என்ன பேசுகிறான் தெரியுமா? ஆம், நான் அரக்கி மகன்தான், அரக்கர் குலத்தை சேர்ந்தவன்தான், உன்னை போன்ற நிலையில் இல்லை. ஆனால் எங்கள் அரக்கர் குலத்தில் நாங்கள் எதெல்லாம் செய்ய மாட்டோம் தெரியுமா? சகோதரர்களுக்கு நஞ்சிட்டு கொள்ள முயல மாட்டோம், சகோதரர்களை அரக்கு மாளிகையில் வைத்து அழிக்க மாட்டோம், சகோதரன் மனைவியை சேலையை பிடித்து இழுக்க மாட்டோம், மானபங்கப்படுத்திவிட்டு அவர்களை நாட்டை விட்டு துரத்த மாட்டோம், அவர்கள் செல்வத்தை எல்லாம் பிடிங்கிக் கொள்வதற்கு நாங்கள் முயல மாட்டோம், நாங்கள் அரக்கர் குலம்தான். ஆனால் அரசனே, நீ நினைத்துக்கொள், இவையெல்லாம் எங்களிடத்தில் இல்லாத குணங்கள், இந்த குணங்களே கொண்டவன் நீதான் அப்படின்னு சொன்ன உடனே இவனை கொல்லுங்கள் அப்படின்னு ஒரே நிமிஷத்தில் மறைஞ்சு போயிடுறான். மறைஞ்சு போன உடனே அதே மாதிரி மறுநாள் யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தில் சரியாக அவன் என்ன பண்ணுறான், அர்ஜுனன் சயத்ரதனுடைய தலையை அப்படி அறுத்தெறிந்து அவனுடைய தந்தையினுடைய கையில் போய் விழுகச் செய்கிறான். சரியாக போச்சு. இப்போ தாங்க ஒரு ஆச்சரியம் நிகழ்து. பதினாலாம் நாள் போர் சருக்கம், பதிமூணாம் நாள் போர் சருக்கத்தில் அபிமன்யு கொல்லப்படுறான். பதினாலாம் நாள் போர் சருக்கம் மட்டும்தான் பதினெட்டு நாளில் இல்லாத ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கிய தினம். காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு கோபம் கொண்ட துரியோதனன் இரவிலும் போரை அறிவிக்கிறான். தீப்பந்த யுத்தம் நடக்குது, இரவிலும் போரை இது பண்ணுறான். இப்படி இரவிலும் போர் வந்த உடனே அதிகம் மகிழ்ந்தது கடோத்கஜன் தான். ஏன் தெரியுமா? அவர்கள் இரவு ஆக ஆக அவர்களுடைய பலம் அதிகரிக்கும். நிசிசரன் அப்படின்னு அவனுக்கு பேர். இப்போ ஹல்க்குன்னு ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவனுக்கு கோபம் வர வர உருவம் மாதிரி போயிட்டே இருக்கும் இல்லையா, அது மாதிரி இரவு நேரத்தில் ஆட்களை அடித்து வீழ்த்தக்கூடிய தன்மை உள்ளவன். இரவு யுத்தத்தில் தப்பாக தொடங்கிட்டான் துரியோதனன். கடோத்கஜனுடைய ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகுதுங்க, ஆட்டம் ஆரம்பமாகுது. அவன் என்ன பண்ணுறான், பெரும் உருவம் எடுத்து விஸ்வரூபம் எடுத்து அந்த படைகளை வந்து என்ன பண்ணுறான், காலில் மிதிச்சு கொள்கிறான், கையில் நசுக்கி கொள்கிறான், ரோடு ரோலர் மாதிரி உருண்டு கொள்கிறான். இப்போ கௌரவ படைகள் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ துரியோதனன் வேகமாக ஓடி போய் கர்ணனை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னான். கர்ணா, நீ உன்னுடைய கவசகுண்டலங்களை கொடுத்த போது இந்திரனிடத்திலிருந்து ஒரு ஆயுதம் பெற்றாயே, ஞாபகம் இருக்கிறதா? ஆமாம், வைஜெயந்தி என்பது அந்த ஆயுதத்தினுடைய பெயர். அந்த ஆயுதத்தை இப்போது பிரயோகப்படுத்து. படுத்த மாட்டேன், இதை நான் அர்ஜுனனுக்காக வைத்திருக்கிறேன், அதனால் நான் அவன் மீது தான் போடுவேன். இல்லை இல்லை, விடிந்தால் நீ அர்ஜுன் மீது போடுவதற்கட்டும், விடிந்தால் தானே அதெல்லாம் நடக்கும், விடுவதற்குள்ளாக நம் படையை பூரா அழித்து விடுவான் போட்டிருக்கிறது. கடோத்கஜனை வீழ்த்தாவிட்டால் தோல்வி நிச்சயம், இன்றைக்கே யுத்தம் முடிந்து போகும், உடனடியாக செல். எவ்வளவு மறுத்து பார்க்குறான், இந்த ஆயுதம் இருந்தால் தான் அர்ஜுனனை வெல்ல முடியும். கேட்கல. கர்ணா, நான் கட்டளை இடுகிறேன், போய் வீழ்த்து. அதே மாதிரி அந்த இந்திரன் கொடுத்த அந்த ஆயுதத்தை பாருங்கள் எப்படிப்பட்ட இதுன்னு. அதாவது தாத்தா கொடுத்த ஆயுதத்தை கர்ணன் வாங்கி, அந்த கர்ணன் யார்? இவங்களுக்கெல்லாம் பெரியப்பா. கர்ணன் வாங்கி தாத்தா ஆயுதம் கொடுத்தாரு, பெரியப்பா வில்ல வச்சு அடித்தார். வீழ்ந்தது யார் என்று கேட்டால், அந்த ஆயுதம் யாராக இருந்தாலும் அவர்களை கொல்லக்கூடிய வல்லமை உள்ளது. அந்த போரில் kadothgajan வீழ்ந்து போகிறாருங்க. பெரிய இழப்பு. பதிமூணாம் நாளில் அபிமன்யு இறந்தான்னு சொன்னால் பதினாலாம் நாளில் kadothgajan இறந்து போகிறான். இப்படி அந்த அந்த பானத்தை போட்டபோது சற்று வெக்கப்பட்டான் கர்ணன். இது நம்ம செய்யக்கூடாத செயலை செஞ்சிட்டோமே, அவனுக்கும் நமக்கும் தனிப்பகை இல்லையே. ஆனால் கர்ணன் துரியோதனை ஒத்துக்கல, பரவாயில்லை நீ காப்பாற்றி விட்டாயிட்டான். அப்போ இந்த ரெண்டு பிள்ளைகளும் எப்படி அபிமன்யு முதல் நாள் போர்க்களத்தில் தன்னுடைய வீரத்தை காண்பித்தானோ, அதுபோல் பதினாலாம் நாள் போர்க்களத்தில் kadothgajan தன் வீரத்தை காட்டி பாண்டவர்களுக்கு பெருமை சேர்த்தான். பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெருமையா என்று கேட்டால் இந்த கதைகளெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். கடோத்கஜனுக்கு ஒரு மனைவி உண்டு. அவள் நாகவம்சத்தைச் சேர்ந்தவள். அவள் பேர் அகிலாதேவி. அவர்களுக்கு ஒரு மகன் உண்டு, பாரிக்கர் என்று அவருடைய பெயர் என்று வரலாற்றில் படிக்கின்றோம். என்ன இருந்தாலும் கடோத்கஜனை போல அன்புள்ள, அறிவுள்ள, வீரமுள்ள, தியாகம் செய்யக்கூடிய தன்மை கொண்ட ஒரு பாத்திரத்தை பார்க்க முடியாது. பாரதத்தை படித்து பாருங்கள், அபூர்வமான செய்திகள் பல உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.